பொறி போட்டால் வந்து இது.
இந்த மீன் தெரியல கொஞ்சம். எப்படி போயுது எனக்கு? ஏ எப்படி நான் வைக்கிறது மீன் தெரியுற மாதிரியா? கேமரா வைக்கணுமா? இரு.
டேங்கர் நிறைய இருக்கு.
ஃபுல்லாக இது தெரியல மாமா. அது மாமா கண்ணி வாழை ஆட்டுது மாமா. நடுவில் போய் கொஞ்சம் வாழை ஆட்டுதா?
இதான் நான் சொன்னேண்ணா, அப்படியே மேயுதேன்ட்டு.
எதுக்கா?
இந்த மீனை மட்டும் உள்ள
ஆ இல்லை இல்லை பேங்க் வச்சு
அம்மா அப்படியே ரோஜா தோட்டம் மாரி இருக்குது அது.
கலர் மீன்லாம்
போலாமா?
பெருசு பாருங்க.
அம்மா அது பேசுகிறா டோய். அம்மா ஓ
வெள்ளை வெள்ளை வெள்ளை. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. இதோ இங்க ஒண்ணு, இதோ இங்க ஒண்ணு, இதோ இங்க ரெண்டு.
அம்மா ஆரஞ்சு கலர் வாழை காட்டுறது எல்லாமே பேங்க்லஸே.
போ, ரெண்டு இது பாருடா. இதோ இது வந்து வந்து.
அதுதான் ஆரஞ்சு கலர் வாழை காட்டுறதெல்லாம் பேங்க்லஸே. இதையா நீங்கள் பாருங்க, இந்த வலையை நான் கட்டின வலை தான். எப்படி இருக்குது பாருங்க, தக்க பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. பழைய வலைங்க இது, புது வலை நினச்சி போகிறீங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணாமல் வச்சிருந்தா தான் உனக்கு புது வலை மாதிரி தெரியுது. அதோ அண்ணு அவர் போட்டார் அண்ணு.
வேற ஆளு சார் பர்மிட் அப்படியே எவ்வளோ பேர் மீன் விட்டு உள்ள அப்படியே சாவும். எவ்வளோ பேர் வேறாள்னா ஒரு வெள்ளம் வந்துருக்கு. வேற ஆள்னாக்கா அப்படியே சும்மா சாவும். மற்ற வேற ஆள் கூட சாவும். நான் அவனை எத்தனை விட்டுமா கோலியா ஆ நான் ஒட்டியா வந்துமானா மூணு விரால் பிடிச்சேன். ஒரே ஒரு ஜிலேபி.
வலிச்சு வலிச்சு விடு, வலிச்சு வலிச்சு விடு, வலிச்சு வலிச்சு விடு. அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு. கல்லுங்கப்பா, ரொம்ப கல்லு. ஆ ஏன் இவ்வளோ தொலை வருது வலை போய் நக்குதா? ஓய், இப்போ பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அது ஒட்டியே வருவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒட்டியே இப்படி போவார். அப்போ இது உள்ளே இருக்கிற மீன் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வலை உள்ளே வந்து இதில் வந்து நிற்கும். அப்போ நமக்கு எவ்வளோ மீன் மாட்டுது அப்படின்றது நமக்கு வந்து இப்போ வந்து அவனுக்கு கொஞ்ச நேரத்தில் தெரிய போகுது. பாருங்கள், வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மீன் வலை எப்படி விட்டு மீன் பிடிக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தெரியுதுங்களா? அது உள்ளேருந்து அப்படியே அவங்க அப்படியே வருவாங்க. அந்த அந்த ஒட்டிலே கலக்கினே. இப்போ இவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டிலேருந்து அப்படியே வருவார். இப்போ ஏறி வந்து இதில் நிற்கிற மீன் இதெல்லாம் ஒன்று ரெண்டு மீன் இதில் வந்து மாட்டோம். பார்க்கலாம் நான் மீன் தான் மாட்டுதுன்னு. அது மணியை தூக்கிட்டாரு பாரு, மணியை பாரு, அவர் கையில் வச்சுக்கிறாரு. ஐயோ, அவர் மணியை பாரு, மணி காலில் மாட்டிக்குமா? அவள் தான் ரவுண்டு பண்ணிட்டாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சேர்த்துட்டு பார்ப்பாங்க எதனா மீன் இருக்குதான்ட்டு. எங்கே மீன்? ஆ ஆ பார்த்து வலிச்சுக்க வலிச்சுக்க, உனக்கா வலிச்சுக்க. அதுக்கு தான் சொன்னாங்க ஓடி போடலான்ட்டு. விசிறு வெள்ளத்துன்னு போயிருந்தாக்கா ஒன்று ரெண்டு மீன் மாட்டிருக்காங்கண்ணா. வலி வலி ஒன்று சரி வலி.
தோ தோ அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. அங்கே ஒரு மீன் மாட்டிக்குது பட்டா. தோ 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 ஓடியா பட்டாரி. கை வை, கை வை, அதோ அதோ கையை வை. நான் சொல்கிற மாதிரி கேட்டால் பிடிக்கல மீன், இல்லைன்னா ஊமிட்டு போவேனே இருக்க வேண்டியதுதான். நான் சொல்கிற இடத்துல வச்சா ஒரே வலைக்கு ஊஞ்சி போகுது.
எங்க அது?
அது கீழே வைக்கணும் வலையை. அதோ கீழே நீட்டாக எடுத்து விட்டுனே போ. நான் சொல்கிற மாதிரி கேளு. நாங்கள் இப்படி கலக்கின்னு வரோம். அவ்வளோதான், எடுங்க. சும்மா அங்கே வைக்கக்கூடாது. அவன் வந்து நான் மாட்டேன். போ போடு, ஏதோ ஒரு பக்கம் அப்படி போடு. அது போங்க பின்ன, நான் இது கூட ஜாலியாக பேசின்னு வரேன். எவ்வளோ மீன் தம்மாப்பா இந்த இங்கே நிறைய இந்தப்பா மீனா இங்கே இறங்கிச்சா?
எங்க ஆ எங்க
ஆ ஏற்றுங்க ஏற்றுங்க, இறங்கிதுங்க. கல்லில் போய் பூந்துக்குது. வெளியே ஆனால் சரி போக மாட்டுது.
ஆ
இந்த கல்லுங்களை அந்த பாசிங்களே பூந்துக்குது. ஆனால் நாங்கள் அங்கெல்லாம் கலக்கல, அது இங்கேருந்து கலக்கல நாங்கள். அதான் இங்கேருந்து போட்டுக்கினே போவோம். இங்கே தான் வரும்போது நல்லா மீனுங்க.
எவ்வளோண்ணா இது விசிறி வலை? ஆறாயிரமா? நாலாயிரமா? ஏழாயிரமா? நீங்களே போட்டுதா வாங்கந்தா?
வாங்க.
ஆ, எந்த எந்த ஊரில் வாங்குது? நல்லா இருக்குதுப்பா வலை, நல்லா இருக்குது வலை. கட்டு பிடிக்கலாம். இங்கேருந்து மாட்டோம்.
வந்துட்டு வந்துடாதா?
தோ நாங்கள் மொத்த மீன் அந்த அந்த இது இதில் தான் இருக்குமே இப்போது மீன். அங்கெல்லாம் கலக்கலை. இங்கேருந்து நீ இந்த நெருங்க போட்டுன்னு போயிட்டா அந்த லாஸ்ட்டில் போயிட்டு போட்டு நேர் வலையே. ஆமாம், மீன் கம்பஸ் கன்ஃபார்ம் முடியும். இப்போ நண்பர்களே, மணி வலை பிடிச்சிக்கிறாங்க இவங்க. தூக்கி காட்டு. ஐயோ, என்ன ஐம்பது கிலோ மீன் தூக்குற மீன் தூக்குறியா?
என்ன வரமாட்டேங்குது.
மூணு மீன் பிடிச்சிக்கிறாங்க.
ஒரு
அவருக்கு ஊந்துருந்தாங்க இது.
போயிலையா அப்பா? ஒன்று ஒன்று தான்.
மீன் யாருல? நான் நேத்தே சொன்னேன் அவரோட. நேத்தே சொல்லில மீன் யாருல? வா நைட் நைட்டு கலக்கிறாங்க உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நைட்லலாம் கலக்குறாங்களா? நைட்லாம் கலக்குறாங்க.
இரியா இரியா ஐயோ இரியா ஐயா செருப்பு.
ஏறி வரணும் ஒன்றும் காணும். விரால் விரால்
வராளா?
வில்லேஜ் இல்லை. விரால் விரால் ஏறி வரும். அவன் ஒன்று காணும்.
இவர் எல்லாத்துக்கும் இவர் தாங்க காரணம்.
செருப்புடா.
வா வா வா, என்னை விட்டுமா இந்த பக்கம் நான் போடுறேன். போடு. இந்த வலைக்கு உயுது, இந்த வலைக்கு உயிந்துச்சு. உனக்கு காணா என்ன உனக்கு இது
வலையே நிற்காது, வலையே நிற்காது. வலை நிற்குமா? வலையே நிற்குமா உனக்கு?
போனா போலாம். வேலை மழை மழையின் காரணமாக நாங்கள் செல்கிறோம்.
ரத்து செய்யப்படுகிறது.
இல்லையா?